அனைவருக்கும் எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, நேற்று எனது பிறந்த நாள் நடந்தது. நான் என்னுடைய பேர பிள்ளைகளும் வந்து சந்தோஷமாகத்தான் இருந்தேன். நிறைய பேர் எனது முகநூலிலும் வாழ்த்து போட்டார்கள். மிகவும் மகிழ்ச்சி. ஆனால் எனக்கு ஒரு 4 நாட்களாக சற்று வீசிங் இருந்தது. அதோடு தான் நேற்று பிறந்த நாளையும் கழித்தேன். எல்லோரும் எனக்கு வாழ்த்து போட்டபோது நான் என்னுடைய ஒரு எனக்கு பிடித்த ஒரு என்னோடு ஒன்றாக மகாஜன கல்லூரியில் கல்வி கற்ற என்னுடைய ஒரு நண்பி, உண்மையிலே எத்தனையோ பேர் நாங்கள் ஒன்றாக படித்திருப்போம். சிலர் படிக்கிற காலத்தில் நெருங்கி பழகினார்கள், பிறகு மறந்து போய்விடுவார்கள். ஆனால் நான் எனக்கு மிகவும் விருப்பமான ஒரு நண்பி ஜெயா, அவளுடைய முழு பேரை நான் சொன்னால் ஜெயலக்ஷ்மி. மிகவும் அவள் ஒரு ஆசிரியருடைய மகள், பண்டிதருடைய மகள், நல்ல குடும்பச் சூழலில் வளர்ந்த ஒரு பண்பான பிள்ளை. என்னோடு உண்மையாக எனக்கு நான் நிறைய கவலைப்படுற கட்டங்கள் எத்தனையோ இல்லை, மனம் விட்டு எவ்வளவோ கதைச்சிருக்கிறேன் அவளுடன். என்னுடைய நண்பி கொழும்பில் இருந்தால் சுகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாள் என்றதால் நான் நம்பிக்கொண்டிருந்தேன். ஒரு கொஞ்சம் கடைசியாக கடந்த வருடம் என்று நினைக்கிறேன், தீபாவளியாக வருஷமாக பிறந்த நாளாக எல்லாத்துக்கும் அவளுடைய வாழ்த்து முதல் இருக்கும். ஆனால் இந்த முறை மட்டும் அவளுடைய வாழ்த்தை காணவில்லை. நான் முகநூலை எடுத்து பார்த்தேன். அவளுடைய முகநூலிலே அவளுடைய பதிவுகளையும் காணவில்லை. என்ன நடந்தது? தன்னுடைய கணவனுக்கு வருத்தம் என்று சொன்னவா? ஒருவேளை கணவன் இறந்த மனத்தாக்கத்தில் இது எல்லாத்தையும் விட்டு விலகி விட்டாவோ என்று யோசித்தேன். கடைசியாக ஒன்றுமே செய்ய முடியாத அவளோட தனிப்பட்ட நம்பர் என்னிடம் இல்லை. முகநூலில் தான் நான் போட்டேன், ஜெயா நலமாக இருக்கிறீரா என்று தகவல். என்னுடைய இன்னொரு நண்பி தான் எனக்கு அதுக்கு பதில் அளித்துள்ளார். கடந்த வருட இறுதியில் ஜெயா எங்களை விட்டு போய்விட்டாள், இந்த உலகத்தை விட்டு போய்விட்டாள் என்ற செய்தி. அது மிகவும் கவலை. நான் அவளை இங்கே அவளுடைய மரண வீடு நடந்திருந்தால், இந்த மது கிராமத்துக்கு கிட்ட அவளுடைய சொந்த ஊர் உள்ளது, அவளுடைய சொந்த ஊரிலே நடந்திருந்தால் நான் நிச்சயம் போயிருப்பேன், கதறி அழுதிருப்பேன். அவ்வளோ தூரம் நான் என்னுடைய அன்பாக நடந்தவள். எத்தனையோ பேருடைய அன்பு, என்னுடைய ஒன்றாக படித்த எத்தனையோ நண்பிகளுடைய அன்புக்காக நான் ஏங்கி இருக்கிறேன். நான் நிறைய அன்பு வைத்தவர்கள் கூட என்னை மறந்து உதாசீனம் செய்திருக்கிறார்கள். ஒரு காலத்தில் அன்பாக கதைத்து பழகியவர்கள் இப்பொழுது என்னை தூக்கி எறிந்திருக்கிறார்கள். ஆனால் அந்த கட்டத்திலும் என்னை மறக்காத ஒரு ஜீவன். ஏன் இப்படி நடந்தது, என்ன நடந்தது அவளுக்கு? அவளுடைய கணவன் தான் வருத்தம் என்று சொல்லி சொன்னவள் ஹார்ட் பேஷண்ட். ஏன் இப்படி இவளுக்கு நடந்தது?
மனித வாழ்க்கையே நிலையற்றது தான். ஆனால் நேற்று பிறந்த நாள். இன்றைக்கு எனக்கு என்னுடைய நண்பி நோயாளியாகத்தனம் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள் என்ற ஒரு தகவல் வந்திருந்தால் நான் ஓரளவுக்கு அமைதி அடைந்திருப்பேன். எங்களை விட்டு எங்களை போடு படித்தவர்கள் இப்படித்தான் எத்தனையோ பேர் போய்விட்டார்கள். இன்னும் இளம் வயதில் கூட பலர் போய்விட்டார்கள். மனித வாழ்க்கை நிலையற்றது தான். ஆனால் என்ற ஜெயாவின் ஆன்மா இறைவனுடைய காலடியில் சாந்தி அடைய வேண்டும் என்று சொல்லி நான் கையெடுத்து கும்பிட்ற எல்லா தெய்வங்களையும் மண்டாடி பிரார்த்திக்கின்றேன். நீ நல்லவள், எங்கிருந்தாலும் உன்னுடைய ஆன்மா முத்துமாரி அம்பாளுடைய காலடியில் உன்னுடைய ஆன்மா இளைப்பாற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனது கண்ணீரை உனக்கு காணிக்கை ஆக்குகிறேன். நீ கடந்த வருட இறுதி என்றால் ஒரு வருடம் ஆகிறதம்மா. நீ ஒரு வருடமாக என்னோடு தொடர்பு கொள்ளவில்லை. இப்போ கொஞ்ச காலங்களாக நான் நினைத்தேன் நீ ஏதோ வேறு மனத்தாக்கத்தில் இருக்கிறாய் என்று, வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்று. உன் முகத்தை கூட நான் பார்க்கவில்லை. படிக்கிற காலத்து ஞாபகம்தான் உன்னுடைய முகம் என் நினைவில் இருக்கிறது. முகநூலில் பார்க்கின்ற உனது முதுமை தோற்றம் எங்களை போலத்தானே, அது மட்டும்தான் எனக்கு தெரியும். சரி, விதி கொடியதம்மா. நான் வரும்போது மறுபடியும் உன்னை சந்திக்கின்றேன். நன்றி அம்மா. ஜெயா, அமைதி கொள். உன் ஆன்மா அமைதி கொள்ளட்டுக்கும் எங்கிருந்தாலும் இறைவனுடைய காலடியில்.